சிற்றின்பமாக இருக்கிறது பேரின்பமாக ஆகும். வரலையா? அந்த காற்றுல நில்லுங்க, அந்த சுவாசம் தீர யோசிக்கணும், இது உண்மைதானா? அது வந்து ஒரு ரோபோ, இது சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? இப்படியெல்லாம் இருக்குமா? சில நேரத்துக்கு வந்து சிலதை வந்து கட்டுப்படுத்தணும், எதுவாக இருந்தாலும் கட்டுப்படுத்தணும். செக்ஸுவல் விஷயமா அதெல்லாம் அது மாதிரி நிறைய இப்போ ட்ரெண்டிங் வீடியோ வந்து வந்துட்டுருக்கு. உஷார் உஷார், அதனால் பார்த்து செயல்படுங்க. எதுவாக இருந்தாலும் அது சொல்கிறது கரெக்டு தானா அப்படின்னு யோசிங்க. பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் யோசித்து செயல்படுங்க. நம்ம வந்து முன்னோர்கள் சொல்லாத வைத்தியங்களா இல்லைங்களா? நம்ம தாத்தா பாட்டி சொல்லாத வைத்தியங்களா? ம் அந்த எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே இருக்குது. காமசூத்ரான்னு ஒரு புக் இருக்குது இல்லைங்களா? அதில் வந்து சிலதெல்லாம் இருக்குது. அது அதை எடுத்து படிங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு அதை எடுத்து படிங்க, கப்புள்ஸ் படிங்க. அதுபோல் திருமூலர் எழுதிய ஒரு திருமந்திரம் இருக்குது. அது கூட பார்த்திங்கன்னா கலவியில் ஈடுபடுறப்போ பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் அந்த ஒரு திருமந்திரத்தை நினச்சிக்கிட்டு அந்த கலவியில் ஈடுபடுறப்போ அது சிற்றின்பமாக இருக்கிறது பேரின்பமாக ஆகும். அந்த நேரத்துக்கும் அந்த கடவுளை நினைக்கிறவங்களுக்கு அந்த எப்படி சொல்கிறது, அது ஒரு ஈடில்லா பேர், பேரில்லா பேர் கிடைக்குமா? ரொபாட்டிக் அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்துறாது, சரிங்களா? ஆ தப்பு. அது உங்களுக்கு இப்போ தெரியாது, அப்புறமா வந்து உடல் ரீதியாக பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். யோகா பண்ணுங்க, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் மூச்சு பயிற்சி பண்ணுங்க. யோகா வரலையா? அந்த காற்றுல நில்லுங்க, அந்த சுவாசம் காற்றை சுவாசிங்க. பிளட் பியூரிஃபிகேஷனுக்கு வேப்பிலை, வேம்பை விட என்னம்மா ம் வேப்பிலைய வேப்பிலைய ஒரு கொத்து எடுத்து நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி கொஞ்சம் குறுகின உடனே வடிகட்டி குடிச்சிங்கன்னா பிளட் பியூரிஃபிகேஷன். அது யாவது பேதி பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு விளக்கெண்ணையை கொடுப்பாங்க. விளக்கெண்ணையை கொடுத்து நைட்டில் குடிச்சிட்டு படுக்க சொல்லுவாங்க. அது காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு ரெண்டு மூணு வாட்டி போயிட்டே இருக்கும், அது பேதி ஆகும். அப்போது ரசம் சாதம் கொடுப்பாங்க கரைச்சி பாட்டி. எங்கே இப்போ கவர்ச்சி ஆகிப்போச்சு, பாலிஷ் ஆகிப்போச்சு, எல்லாமே ஷோ ஷோ தான் எல்லாமே. பார்த்திங்கன்னா ஷோ காமிச்சாதான் வேலை நடக்குது.